தமிழ், தெலுங்கு, மலையாளம் உள்ளிட்ட மொழிகளில் பிரபல நடிகையாக வலம் வரும் ஹனி ரோஸ் கொடுத்த புகாரின் அடிப்படையில் பிரபல தொழிலதிபர் பாபி செம்மனூரை சிறப்பு புலனாய்வு குழு அதிகாரிகள் கைது செய்திருக்கின்றனர். யார் இந்த பாபி செம்மனூர் என்பது குறித்து அறிந்து கொள்ள பலரும் ஆர்வம் காட்டுகின்றனர். கேரளாவினுடைய பிரபல தொழிலதிபர் தான் பாபி என்பது குறிப்பிடத்தக்கது. மலையாள திரையுலகிலிருந்து தென்னிந்திய மொழிகளில் பிரபலமான நடிகை தான் ஹனி ரோஸ். 2005ஆம் ஆண்டு வெளியான பாய் ஃப்ரெண்ட் திரைப்படத்தின் மூலம் மலையாளத்தில் அறிமுகமானார் அவர். திருவனந்தபுரம் லாட்ஜ் படத்தின் மூலம் பிரபலமானார். இந்நிலையில் தான் தற்பொழுது செய்திகளிலும் சமூக வலைத்தளங்களிலும் ஹனி ரோஸினுடைய பெயர் அடிக்கடி அடிபட்டு வருகிறது. தன்னை குறித்து வேண்டுமென்றே ஒரு நபர் இரட்டை அர்த்த வார்த்தைகளை பயன்படுத்தி அவமானப்படுத்தி வருவதாகவும் அவருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என குறிப்பிட்டு இருக்கிறார். ஆனால் அவரது பெயரை ஹனி ரோஸ் குறிப்பிடவில்லை. இந்த நிலையில் தொடர்ந்து அவர் வெளியிட்டுள்ள பதிவில் கேரளா தொழிலதிபர் தான் செல்லும் இடங்களெல்லாம் பின்தொடர்ந்து வருவதாகவும் பாலியல் தொல்லை கொடுப்பதோடு தனது உடல் அமைப்பு குறித்து ஆபாசமாக பதிவிட்டதாகவும் தவறான எண்ணத்துடன் தன்னை தொட்டதாகவும் கூறியிருக்கிறார். பிரபல தொழிலதிபர் பாபி செம்மனூர் தான் அந்த பாலியல் தொல்லை கொடுத்த நபர் என கொச்சியில் நடிகர்கள் சங்கம் மற்றும் எர்ணாகுளம் மத்திய காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார்.